எங்க மாமன் புள்ள ஓடி போச்சு. கஜேந்திர நாயுடு என் மாமன் புள்ள பரப்பாயன் கூட ஓடி போச்சு. எதனால? நீ முதலமைச்சரா இருக்கிறதால என் புள்ள, எங்க மாமன் புள்ள எஸ்சி பரப்பாயன் கூட புட்லூர்ல ஓடி போச்சு. போன் போடுறான், நீ ராணுவத்தையே கூப்பிடுற, இங்கேயே நிப்ப. ஒத்த வெங்கடேசன், கோமல வெங்கடேசன் மீறி தொட்டு பார், உன் பதவி இறங்குதா இல்லையா பார். நீ முதலமைச்சரா என் பூல அமைச்சரான்னு பாக்குற மாதிரி. ஒத்த பூல ஊம்புறதுக்கடா அமைச்சரான? எதுக்குடா அமைச்சரான? எங்க நாயுடு பொண்ணுங்களை ஓடி போறதுக்கா? எங்க நாயுடு பொண்ணுங்க பரப்பையங்கிட்ட ஓடி போறதுக்கடா அமைச்சரான? லைவ்
போலீஸ் சார் ஆக்ஷன் எடுக்காம அவங்கள ஃபர்ஸ்ட் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்றாங்க. ஒரு ஆள் ஒரு ஊரே அடிக்குது என்ன? இதை கேட்கறதுக்கு போலீஸுக்கு ரைட்ஸ் இல்லையா? என்ன அடிக்கதான் ரைட்ஸ் இருக்கா? என்ன ஊரே அடிக்கலாமா? நான் வாயில தானே பேசுறேன், ரெடியா தானே போடுறேன். என்ன அடிச்சாங்க, நான் தள்ளி விட்டுருப்பேன். தப்பே தப்பே. வாங்க வாங்க எல்லாம். என் முதுகெல்லாம் எவ்வளவு காயம் பாருங்க. தீயினால் புட்ட புண் சொல் ஆறும், ஆறாதே நாவினால் சுட்டவடு. இன்னார் செய்தாரை ஒறுத்தல் அவர் நாட நன்னயம் செய்து விடல். அல்ல ஆடுது பாருங்க. மூஞ்சி எப்படி இருக்கு பாருங்க. குரு பகவானே.